ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு இருபத்தி நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் ஐம்பது பேருக்கு ஐம்பது பேருக்கு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூறு பேருக்கு தான் இன்னைக்கு அன்னதானம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு பேர்கிட்ட செஞ்சிருக்கோம். முதல் ஐம்பது பேர் கொடுத்தவங்க பேர் சொல்றேன். ஓம் நம சிவாய. இன்னைக்கு இருபத்தி நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் அன்னதானம் திரு சுதாகர் மற்றும் திருமதி லதா சுதாகர் இவங்க குடும்பத்தின் சார்பாக ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. திரு சுதாகர், திருமதி லதா சுதாகர் இவங்க சார்பாக ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பேரருளால இவங்க இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு காலம் சகல ஐஸ்வர்யங்களோட சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிறோம். மாதம் மாதம் கொடுக்குறாங்க ஐம்பத்தோரு நபர்களுக்கு. சுதாகர், லதா சுதாகர் இவங்க சார்பாக இன்னைக்கு அன்னதானம். Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்து சிவ பக்தர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்கணும் இவங்க, இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு வாழணும். ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் அன்னதானம் ஐம்பது நபர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. திருமதி சுப்பம்மா அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்கிறாங்க. திருமதி சுப்பம்மா அவங்க அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யங்களோட செல்வங்கள் செழிப்போட அவங்க குடும்பங்கள், அவங்க பிள்ளைகள், அவங்களுடைய தலைமுறைகள் அனைவரும் சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிறோம். திருமதி சுப்பம்மா அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க. சாப்பாடை வீண் பண்ணாம சாப்பிடுங்க. உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க.
ஓம் நம சிவாய நமக. சுதாகர் மற்றும் லதா சுதாகர் இவங்க சார்பாக இன்னைக்கு அன்னதானம். வாழ்க பல்லாண்டுகள். ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு ஐம்பது ஐம்பது பேருக்கு ரெண்டு பேர் கொடுத்திருக்காங்க. மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். மீதம் இருக்கிற அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பாரில் ஊரும் சிவசாகரமே, பாரில் ஊரும் சிவசாகரமே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா. ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கர.
Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்து சிவ பக்தர்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. ஐம்பது நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. திருமதி சுப்பம்மா அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. சுப்பம்மா அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுகள். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
Uh, you have to share in all groups that uh, the Arunachalam temple is there, no?
Yeah, yeah. When she missing?
Last one or five days is completed. One or five days completed.
One or five days. இந்த அம்மா வந்து காணுமா? யாராவது பார்த்தா கண்டிப்பா சொல்லுங்க. லோக்கல் சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா, வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா, சாமி இந்த அம்மா காணுமா? யாராவது பார்த்துருக்கீங்களா? நம்ம கிரிவல பாதையில பார்த்துருக்கீங்களா? இல்லையா? சாமி நீங்க யாருன்னா அந்த பக்கம் பார்த்துருக்கீங்களா? அந்த அம்மா யாருன்னா பார்த்துருக்கீங்களாக்கா? மலை சுத்துற வழியில Okay, I will give the notice for all. Don't worry. Arunachala.
Yeah, yeah. So one person said to go to the Arunachalam and he said to inform the.
அவர் உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுப்பார். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வர வைப்பார்.
Okay,
Don't hundred percentage. Don't worry sir. Please have food.
Okay, no problem.
Just minute. Sit there.
Okay, no problem.
Okay. What's your name?
Vijayalakshmi.
Vijayalakshmi.
Whoever uh, inform about her.
This is old photo.
Yeah, missing their photo like this.
Like this. Okay.
Whoever are informed, she is uh, perfect. Uh, Give one lakh award also.
Okay. Okay, okay.
This is a S P order, sir, from uh, Tirupati.
Okay, okay. Okay, sir. Hundred percent Arunachala will help you. Don't worry. Namah Shivaya. Please sit there. சாப்பாடு வீண் பண்ணாதீங்க.
Jaya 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 Shankara Hara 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 Shankara.
Jaya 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 Shankara Hara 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 Shankara.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே,
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பாரில் ஊரும் சிவசாகரமே, பாரில் ஊரும் சிவசாகரமே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா. ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே,
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க.
ஓம் நம சிவாய. போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க. நமச்சிவாயம். பரவாயில்லையா? நமச்சிவாய தாத்தா. நமச்சிவாய். நல்லா இருக்கணும். அன்னதானம் செய்தவங்க நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தீர்க்காயுசா நோய் நொடி இல்லாமல்
நமச்சி. சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சாமியாருங்க யார் யார் இருக்கீங்க? வெளியில யாருன்னா சாமியார் இருக்கீங்களா? அந்த பக்கம் யாருன்னா சாமியார் இருக்கீங்களா? போங்க, இப்படி இருந்து வாங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து வாங்க. போமா வா.
చేసుకున్నాం డాడీ దగ్గర బ్యాగ్.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே.
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பாரில் ஊரும் சிவசாகரமே, பாரில் ஊரும் சிவசாகரமே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா. ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே.
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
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 மணிகளாகி வடிவம் காட்டும் அருணாச்சலனே,
அருணாச்சலனே.
உன்மானும் வாழ்க மழுவும் வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ரிஷபமேறிடும்.
சாமி சொல்லுங்க.
ஃபோட்டோ கொஞ்சம் காமிங்க.
இந்த போட்டோ
கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதில் ஒரு ஆள் வர்றாங்க, அவங்களா இருக்குமோன்னு தெரியல.
எங்க சாமி?
இந்த பக்கமே வருவாங்க.
தனியா வராங்களா?
அவங்க தனியாக தான் வர்றாங்க.
ஆ
அவங்களா எனக்கு பார்வை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ
கிராஸ் பண்ணுவாங்க. ஒரு மேலே ஒரு பேக் போட்டுக்கிட்டு போவாங்க.
இப்பயா
ஆ இப்போ அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த வர தாத்தா, என்ன தாத்தா போயிட்டு வா தாத்தா, சந்தோஷம்.
எல்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
லெஃப்ட் இந்த ரைட் சைட்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பக்கமா?
இந்த பக்கமே வந்து.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே.
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பாரில் ஊரும் சிவசாகரமே, பாரில் ஊரும் சிவசாகரமே.
ஜெய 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 சங்கரா ஹர ஹர ஹர.
அருஞ்சுவை இருந்ததுன்னா நம்ம ஒன் டே ஃபுட்டு தாங்க சிறப்பாக இருந்தாங்க. நல்லா பண்ணுறீங்க. இந்த சைடு அந்த சைடு ரெண்டு நின்ட்டா போதுங்க, போதுங்க.
சரி சரி சரி.
ஆ சரி, ஆனால் சூப்பருங்க ஒன் டே ஃபுட்டு.
அண்ணாமலையாருக்கு சொல்லுங்க நன்றி.
நன்றி இல்லைங்க, உங்களுக்கு தான் நன்றி சார்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.